இந்த செய்தியை வழங்குபவர்கள்
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், ஊசுட்டேரி, புதுச்சேரி.
கடலூர் பாராளுமன்ற தொகுதி பாஜக அலுவலகத்தில் பாஜக மாவட்ட மாநில நிர்வாகிகளுக்கு பாஜக மாநகராட்சி மன்ற உறுப்பினர் விடுத்த கொலை மிரட்டல் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. கடலூர் மாநகராட்சியில் நாற்பத்தி ஐந்து வார்டுகள் உள்ளது. இதில் பாஜகவை சேர்ந்த சக்திவேல் என்பவர் இருபத்தி எட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினராக உள்ளார். இந்த நிலையில் பாஜக சார்பில் கடலூர் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள பாதிரிக்குப்பம் பகுதியில் தனியாக அலுவலகம் அமைத்து தேர்தல் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் தேர்தல் அலுவலகத்திற்கு வந்த மாமன்ற உறுப்பினர் சக்திவேல் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் பாஜக மாவட்ட தலைவராக உள்ள மணிகண்டன் உள்ளிட்ட பாஜக மாவட்ட மாநில நிர்வாகிகளை தகாத வார்த்தையால் கூறி கொலை மிரட்டல் விடும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது. அந்த வீடியோவில் மேடை போட்டால் நீங்கள் எல்லாம் தலைவராகி விடுவீர்களா? கட்சியில் நிர்வாகிகளை சேர்க்க நாங்கள் எவ்வளவு சிரமப்பட்டோம். ஒரு ராணுவ வீரர் பற்றி பேசும் அண்ணாமலை மாநகராட்சி கவுன்சிலராக உள்ள என் மீது திருட்டு வழக்கு போடப்பட்டு சஸ்பெண்ட் செய்துள்ளார். அது பற்றி ஏன் பேசவில்லை என்று தெரிவித்துள்ளார். இந்த கட்சிக்காக தன் வாழ்க்கையை இழந்துவிட்டதாக கூறிய அவர், நான் பொறுப்பாளர், நான் மாவட்ட தலைவர் என யாராவது சொன்னால் என கூறி கொலை மிரட்டல் விடுத்ததுடன் தகாத வார்த்தைகளால் சரமாரியாக பேசியுள்ளார்.
எங்க பார்த்தாலும் கொன்னு எடுத்துருவேன். இந்த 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 போலீஸ்ல இருக்கிற நான் மாவட்ட செயலர், நான் பொருளாளர், இந்த பீத்திலாம் நீ வச்சுக்க உரிச்சு எடுத்துருவாங்க எல்லாருமே சொல்லிட்டேன். புரியுதா? என்ன செஞ்சு நீ பேசக்கூடாது, வாய் திறக்கூடாது, வாய் மூடு. ஆ?
உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.